இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் ஐம்பத்தி ஓராவது கேள்வியை பார்க்க இருக்கிறோம். இந்த ஐம்பத்தி ஓராவது கேள்வி என்பது, பாவத்தின் நிமித்தம் சகல மனிதர்களுக்கும் வருகிற ஆக்கினை என்ன? இந்த கேள்விக்கான பதில் என்பது சாவு. இந்த கேள்விக்கான பதிலை புரிந்து கொள்ள பாவம், ஆக்கினை, சாவு போன்ற வார்த்தைகளுக்கு பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். சாவு என்றால் என்ன? சாவு என்பது வாழ்வை இழந்துவிடும் நிலை. இந்த வாழ்வு இழந்துவிடும் நிலையை இந்திய நாட்டில் மிக தவறாக அனைவரும் புரிந்திருக்கிறார்கள். இந்திய நாட்டில் ஒருவரை ஒரு முதியவர் ஆசீர்வதிக்கும் பொழுது நீடூழி வாழ்க, ஆயுஷ்மான் பவ, வாழ்க வளமுடன் போன்ற ஆசீர்வாதங்கள் மூலம் மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற தங்கள் ஆசையை ஆசீர்வதிப்பவரும் வெளிப்படுத்துகிறார், ஆசீர் பெறுபவரும் வெளிப்படுத்துகிறார். ஆனால் முறையாக பார்க்க போனால் இந்திய மதங்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு ஆசீர்வாதம் என்பது அவ்வாறு இருக்கக்கூடாது. அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், நீ விரைவில் இறந்து போவாயாக, நீ சாக கடவது, வாழ்வு பிணி உன்னை விட்டு விரைவில் அகலட்டும், வாழும் கஷ்டம் நீங்கி சாகும் இன்பம் உடனடியாக உனக்கு கிடைக்கட்டும் போன்ற வார்த்தைகளால் தான் இந்தியாவில் தோன்றிய மதங்களில் இருப்பவர்களாக கூறுகிறவர்கள் ஆசீர் தெரிவிக்க வேண்டும். வாழ்க என்று கூறக்கூடாது. ஏனென்றால் இந்தியாவில் தோன்றிய மதங்கள் எல்லாமே வாழ்வதை ஒரு துன்புறும் நிலையாக போதிக்கின்றன. எனவே ஒருவர் இந்த மத போதனைகளை நம்புகிறவராக இருந்தால் அந்த நம்பிக்கையின் படிதான் வாழ வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இந்திய மதத்தை சேர்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதை ஒரு சாப நிலையாக பார்க்க வேண்டும். ஆனால் அது போன்ற நம்பிக்கையில் வாழ்கிறவருள் ஒருவர் கூட இதுவரை யாரும் பார்த்ததில்லை என்பதுதான் உண்மை. இதிகாசங்களில் கூட, அதாவது வாழ்வை பிணியாக பார்க்க வேண்டும் என்று போதிக்கின்ற இதிகாசங்களில் கூட ஒரு கதாபாத்திரம் மற்றொரு கதாபாத்திரத்தை வாழ்த்தும் போது தங்கள் நம்பிக்கைக்கு முரணான வார்த்தைகளான நீடூழி வாழ்க, ஆயுஷ்மான் பவ போன்ற வார்த்தைகளைத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் முடிவில் வாழா நிலையை அடைய வேண்டும் என்ற கருத்து கூறப்பட்டு முடிக்கிறார்கள். எனவே சாவு என்ற முரண்பாடான நிலை ஒரு சாப நிலையா அல்லது ஆசீர்வதிக்கப்பட்ட நிலையா என்று முதலில் ஒரு முடிவுக்கு வந்துவிட வேண்டும். அதனால் இதை உடனடியாக முடிவு எடுப்பதற்கு நாம் என்ன செய்யலாம் என்றால், வாழ்க என்ற வார்த்தையை பயன்படுத்தி ஆசீர்வதிப்போர் அனைவரும் ஒரு சாப நிலையாக பார்க்காதவர்கள் என்றும், யாரெல்லாம் இறந்து போகுக, நீ சாகக்கடவது, மண்ணாக போக கடவது என்றெல்லாம் வாழ்த்துகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் வாழ்வை ஒரு பிணியாக பார்ப்பவர்கள் என்று நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். இதுபோன்று சாகக்கடவது என்று மட்டுமே வாழ்த்தினால்தான் இந்தியாவில் தோன்றிய மத நம்பிக்கையை ஏற்றுக்கொண்ட அந்த நபர்கள் அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். மற்றவர்கள் எல்லாம் அந்த மதத்தில் பக்தர்களாக மட்டுமே இருப்பவர்களாக சொல்லிக் கொள்கிறவர்களாகத்தானே தவிர அந்த மத நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு வாழும் அந்த மதத்தினர் அல்ல. அதாவது ஒருவர் எப்போது ஒரு மதத்தில் சேருகிறார் என்றால் அந்த மதத்தில் கூறப்பட்டிருக்கும் தத்துவத்தை நம்பி வாழ நான் தொடங்கிவிட்டேன் என்று கூறி அந்த நம்பிக்கையின்படி வாழும் பொழுதுதான் அவர் அந்த மதத்தை சேர்ந்தவர் ஆவார். உதாரணமாக பார்க்க போனால், ஒரு தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த ஒரு நபர் தன்னை உயர் ஜாதி என்று கூறிக்கொண்டால் அவன் உயர் ஜாதியினர் ஆகிவிட முடியாது. அந்த ஜாதிக்குரிய வாழ்வின் முறையை வாழ்ந்து காட்டி அந்த ஜாதியினரும் அதை குறித்து திருப்தி அடைந்து ராமானுஜர் போல் அவரை ஏற்றுக்கொண்டால்தான் அந்த ஜாதியை சேர்ந்தவர் ஆவார். மேலும் ஒரு உதாரணம் என்னவென்றால், ஒரு கத்தோலிக்கர் குழந்தையாக இருக்கும் போதே திருமுழுக்கு கொடுக்கப்படுகிறது. அதே கத்தோலிக்கர் பதினெட்டு வயது ஆன பிறகு நற்கருணை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர் திருச்சபையை விட்டு வெளியேற்றப்படுகிறார். ஏனென்றால் இந்த மதத்தின் நம்பிக்கையின்படி நம்ப வேண்டிய கோட்பாடுகளுள் ஒன்றுதான் நற்கருணை மீது உள்ள நம்பிக்கை. எனவே இந்த மதம் போதிக்கும் நம்பிக்கைகளை நம்பி வாழாதவர்கள் அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. அது போன்றதுதான் வாழ்வை பிணி என்று சொல்லக்கூடிய மதமும் ஆகும். அதாவது வாழ்வை பிணியாக பார்க்காமல் அதை விரும்பி அடைய வேண்டிய ஒரு நிலை என்று பார்க்கிறவர்கள் அந்த மத கோட்பாடுகளுக்கு எதிரானவர்கள் ஆவார்கள். அவ்வாறு அந்த மதத்திற்கு எதிரான கொள்கைகள் வைத்திருப்பவர்கள் எவ்வாறு அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் ஆவார்கள்? இந்த உண்மையை எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் ஆதிக்க வர்க்கமாகவே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் ஏதாவது மாற்று பொருள் கூறி இதிலும் அதுதான் கூறப்பட்டிருக்கிறது என்று பொய் கூறி அந்த மக்களை அரசியல் ரீதியாக, அதாவது ஆன்மா மீட்பு பெற வேண்டும் என்று ஆன்மீக ரீதியாக பார்க்காமல் எப்படியாவது தங்களுடைய பெரும்பான்மையான வாக்கு வங்கியை மதவெறியை தூண்டிவிட்டு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் முயற்சி செய்வார்கள்.
இங்கே மத நம்பிக்கை அரசியல் ஆக்கப்படுவதால் நாம் வாழ்வு வேண்டாம் என்று கடவுளிடம் கூறுகிறோமே என்று சிந்திக்க வேண்டிய அந்த மக்கள் அவ்வாறு ஆன்ம நலனை குறித்து சிந்திக்காமல் தங்கள் நலனை குறித்தே நாட்டு நலன் என்ற பெயரில் சிந்தித்து மத அரசியல்வாதிகளை மத தலைவராக பார்க்கிறார்கள். அவ்வாறு பார்த்து தங்கள் ஆன்மாவுக்கு சாவை வருவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஆன்மா சாகக்கூடாது, வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களை நாட்டை விட்டு வெளியேற சொல்லி வாழும் உரிமையையும் இந்நாட்டு குடிமக்களுக்கு கொடுக்க மறுக்கிறார்கள். ஆனால் இவர்களே முதலில் அந்த மதத்தில் சேராதவர்கள் என்பதை உணர்வதில்லை. அதாவது திக்கு தெரியாத அவர்கள் திக்கு தெரிந்தவர்களை தங்களின் எதிரிகளாக பார்க்கிறார்கள். இதை வேறு விதமாக கூறப்போனால், இந்தியாவில் தோன்றிய மதங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் என்று இந்தியாவில் ஒருவர் கூட இல்லாத சூழ்நிலையில் அந்த மதங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் வெளியேற வேண்டும் என்று யார் கூறுகிறாரோ அவர் அல்லவா அவ்வாறு கூறுவதற்கு முன்பாக அந்த மத நம்பிக்கையின்படி வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படி வாழ்ந்து காட்டிய பிறகு மேடையில் ஏறி தன் முன் அமர்ந்திருக்கும் கூட்டத்தினரை பார்த்து, நீங்கள் எல்லாம் மண்ணாக போக கடவது என்று சொல்ல வேண்டும். இந்த சாபத்தை வாழ்த்துரையாக ஏற்று அதே சாப உரைக்கு பதிலாக சொன்னவர்கள் பெரும்பான்மையினர் ஆன பிறகுதான் இந்த நாடு அந்த மதத்தை சார்ந்த நாடு என்று முடிவு எடுக்கக்கூடாது என்றாலும் முடிவு எடுக்கலாம். இதிலிருந்து என்ன உண்மை வெளிப்படுகிறது என்றால், இந்திய தேசத்தில் எந்த மதத்தையும் சேராதவர்களாகத்தான் பெரும்பான்மையான நபர்கள் இருக்கிறார்கள். அதாவது ஏறக்குறைய எழுபது சதவீதம் நபர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் ஏன் இப்படி எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கிறார்கள் என்றால், நாங்கள் அமர்ந்திருக்கும் கப்பல் சாவு தரும் துறைமுகத்திற்கு போய் கொண்டிருக்கிறது என்று அறியாதவர்களாக வாழ்வு தரும் துறைமுகத்திற்கு போகும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து அமர்ந்து இருக்கும் பயணிகள் போன்றவர்கள் ஆவார்கள். இவர்கள் இடம் மாறி இருக்கிறார்கள் என்பதை அறியாதது எதனால் என்றால், சாவு என்ற வார்த்தைக்கும் வாழ்வு என்ற வார்த்தைக்கும் சரியான பொருள் புரியாததால் தான். எனவே சாவு என்பது இரு வகைப்படும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று மண்ணுலக சாவு, மற்றொன்று விண்ணுலக சாவு. மண்ணுலகத்தில் எல்லாரும் இறந்துதான் போவார்கள். அதனால் மண்ணுலக சாவை குறித்து யாரும் கவலைப்படக்கூடாது. ஆனால் விண்ணகத்தில் சாவு என்பது எல்லோருக்கும் அல்ல.
யாரெல்லாம் மண்ணகத்தில் தனக்கு வாழ்வு வேண்டாம் என்பதை வாழ்வு தரும் உணவை நம்பாதது மூலம் கடவுளுக்கு வெளிப்படுத்துகிறார்களோ அவர்கள் மட்டுமே விண்ணக சாவுக்கு உட்பட்டு ஆன்ம நிலையிலும் இறந்து விடுவார்கள். ஆனால் யாரெல்லாம் தங்களுக்கு விண்ணக வாழ்வு வேண்டும் என்றும் விண்ணக சாவு வேண்டாம் என்றும் வாழ்வு தரும் உணவை நம்புவதன் மூலம் கடவுளுக்கு தெரிவிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் விண்ணகத்தில் சாகா நிலையை பெற்று சி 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 நானூத்தி அறுபதின் படி கடவுளின் பிள்ளையாக மாறிவிடுவார்கள். இதைதான் இயேசு மத்தேயு பத்து இருபத்தி எட்டில் இந்த உடலை கொலை செய்பவர்களை குறித்து அஞ்சாதீர்கள், மாறாக உங்கள் ஆன்மாவை கொலை செய்வோர் குறித்து அஞ்சுங்கள் என்று கூறுகிறார். அதனால் பாவத்தின் வழியாக சாவு நுழைந்தது என்பது எந்த சாவை குறிக்கிறது என்றால் ஆன்மாவின் விண்ணக சாவை குறிக்கின்றது.